இன்றைக்கு படுத்து நடக்க செய்ய வேண்டி கிடைக்கும்பாக
ஆமா. சரி, வருவோம்.
அதாவது வந்து மனிதனாக பிறந்து அதில் பிறப்பிற்கு மூணு பேருக்கு இறப்பு கிடையாது.
ஆ சரி. ஆமா.
அப்படி வாழ்ந்தவங்க தான் வங்கத்து சிங்கம் நேதா சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள்.
யாரு? சரி. போஸ் அவர்கள்.
அவருக்கு பிறப்பு இருக்கு, இறப்பு மர்மம் தெரியாது.
ஆமா.
அதே மாதிரி ஆயிரத்தி இருநூத்தி பதினைந்தாம் ஆண்டு அப்போதைய திருநெல்வேலி மாவட்டம், இப்போதைய தென்காசி மாவட்டம், சங்கரன்கோவில் வட்டாரம், நெற்கட்டான் செவல் என்ற கிராமத்தில் சிவஞான நாச்சியாருக்கும் சித்திரபுத்திரே தேவருக்கும் சிங்கக்குட்டியா பிறந்தவன் மாமன்னன் காத்தப்ப புலித்தேவர்.
ஆ சரி. ஆமா. சரி. வட்டாரம், கிராமத்தில், ஆமா, பிறந்தவர். ஆமா ஆமா.
அவருக்கு பிறப்பு உண்டு.
சரி.
ஆடவா கோயிலுக்குள்ள உள்ள போனவர் தான் தெய்வம் மறைஞ்சிட்டாரு.
ஆமா. சரி.
அவருக்கு இறப்பு தெரியாது.
கிடையாது.
அடுத்தபடியாக ஒட்டுமொத்த தமிழர்களின் தமிழ் வேந்தன், அதாவது மரணத்தை வென்ற மாவீரன் பிரபா வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கு அதாவது பிறப்பு உண்டு, இலங்கை அரசே தரல.
ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா. இறப்பு இல்லை. ஆமா.
அதே மாதிரி அந்நியார் பாடல் கேட்டிருக்காங்க, அதை போட்டு விட்டு வருவோம்.
சரி. ஆமா. சரி.
என் தலைவன் சாகவில்லை என்று புலி ஓய்வதில்லை, வீரப்படை தோற்பதில்லை, வெம்பியல நேரமில்லை. வருவாண்டா பிரபாகரே மறுபடியும் அவன் வரும்போது சிங்களமே உயிர் கதை முடியும்.
சரி. கதை முடியும். ஆமா.
அச்சம் இருந்தா விட்டு தள்ளடா, அண்ணன் படையில் சேர்ந்து எதிரியை நீ சுட்டு தள்ளடா.
சரி. சுட்டு தள்ளடா.
என் தலைவன் சாகவில்லை என்று புலி ஓய்வதில்லை, என் தலைவன் சாகவில்லை என்று புலி ஓய்வதில்லை, வீரப்படை தோற்பதில்லை, செப்பியல நேரமில்லை, வீரப்படை தோற்பதில்லை, செப்பியல நேரமில்லை.
எந்த தெய்வம் சாகவில்லை என்று புலி ஓய்வதில்லை. எந்த தெய்வம் சாகவில்லை என்று புலி ஓய்வதில்லை. வீரப்பட தோற்றதில்லை நாங்க வெம்பி எல நேரம் இல்ல. வீரப்பட தோற்றதில்லை நாங்க வெம்பி எல நேரம் இல்ல.
கருப்பூலிகள் கூடுமாடா, கண்ணி வெடி வெடிக்குமாடா, கருப்பூலிகள்
கூடுமாடா, கண்ணி வெடி வெடிக்குமாடா.
கருப்பூலிகள் கூடுமாடா, கண்ணி வெடி வெடிக்குமாடா, சண்டாள ராஜபக்சே சாவுங்காலம் நெருங்குமாடா, சண்டாள ராஜபக்சே சாவுங்காலம் நெருங்குமாடா.
எந்த தெய்வம் சாகவில்லை என்று புலி ஓய்வதில்லை. எந்த தெய்வம் சாகவில்லை என்று புலி ஓய்வதில்லை.
அப்படியா அப்படியா
வீரப்பட தோற்றதில்லை நாங்க வெம்பியல நேரம் இல்ல. வீரப்பட தோற்றதில்லை நாங்க வெம்பியல நேரம் இல்ல.
வேலுப்பிள்ளை பெற்ற மகள் வீரமகன் பிரபாகரன்,
ஏழு பிள்ளை பெற்ற மகன் வீரமகன் பிரபாகரே.
வேலுப்பிள்ளை பெற்ற மகள் வீரமகன் பிரபாகரன்,
ஏழு பிள்ளை பெற்ற மகன் வீரமகன் பிரபாகரே.
மீட்டு வருவாரடா இலங்கை யாழ்ப்பாணத்தை ஆழ்வாரடா, மீட்டு வருவாரடா இலங்கை யாழ்ப்பாணத்தை ஆழ்வாரடா.
எந்த தெய்வம் சாகவில்லை என்று புலி ஓய்வதில்லை. எந்த தெய்வம் சாகவில்லை என்று புலி ஓய்வதில்லை. வீரப்பட தோற்றதில்லை நாங்க வெம்பியல நேரம் இல்ல. வீரப்பட தோற்றதில்லை நாங்க வெம்பியல நேரம் இல்ல.
யாழ்ப்பாணத்தில் நம்ம கொடி பறக்குமடா.
விரைவில் யாழ்ப்பாணத்தில் தமிழர் கொடி பறக்குமாடா.
வெகு விரைவில் யாழ்ப்பாணத்தில் தமிழர் கொடி பறக்குமடா.
யாழ்ப்பாணத்தில் தமிழர் கொடி பறக்குமாடா.
சண்டால ராஜபக்சே சதிகார ராஜபக்சே சாவகாலம் நெருங்குதடா. சதிகார ராஜபக்சே சாவகாலம் நெருங்குதடா.
எந்த தலைவன் சாகவில்லை என்று புலி ஓய்வதில்லை.
ஐயா ஐயா
எந்த தலைவன் சாகவில்லை என்று புலி ஓய்வதில்லை. வீரப்பட தோற்றதில்லை நாங்க வெம்பியல நேரம் இல்லை. வீரப்பட தோற்றதில்லை நாங்க வெம்பியல நேரம் இல்லை.
சபா சபா. அதான் என் தலைவன் சாகவில்லை என்று புலிகள் ஓய்வதில்லை.
ஆமா, ஓய்வதில்லை.
அதே மாதிரி இன்னைக்கு அம்மா நம்ம முருகாத்தர் மனைவி பத்திரகாளி அவர்கள் இன்னைக்கு இறந்திருக்காங்க.
ஆ சரி. ஆமா. ஆஹா.
அவங்க வந்த ஒரு மகள் இன்னைக்கு கண்ணீர் கவலையோடு அந்த வார்த்தை வருத்தத்தோடு என்ன சொல்லுவாங்க?
சரி. கவலையோடு. ஆமா. என்ன சொல்லுவாங்க?
அன்னைக்கு ஒப்பாரி பாட்டுகள் இன்னைக்கு இந்த ஆப்பிள.
ஆமா.